அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பஞ்சபூத தத்துவங்கள். அது அதே மாதிரி பஞ்சபூத தத்துவத்தோடு சேர்ந்த ஒரு விதியையும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நம்ம பஞ்சபூதத்தை பற்றி நிறைய பேசிட்டோம். பஞ்சபூதங்கள் வந்து ஆகாயம், நெருப்பு, காற்று, நிலம், நீர் அப்படிங்கிற அந்த அஞ்சு பஞ்சபூதத்தை பற்றி நம்ம நிறைய ஆடியோக்களில் கடந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். ஸோ அந்த தத்துவத்தின் படி உங்களுக்கு அதை பற்றி ஒரு ஐடியா இருந்திருக்கும். ஸோ இப்போ ஒரு குவிக் ரீகேப் மாதிரி அந்த பஞ்சபூதங்களுக்கும் நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளும் அதற்கான வெளிப்புற உறுப்புகளும் அதற்கான உணர்வுகளும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி பார்க்கலாம். ஸோ இதில் முதல்ல குறியீடுகளை பார்க்கலாம். மண்ணுக்கான குறியீடாக வந்து நம்ம என்ன இனிமேல் குறிப்பிடுவோம் அப்படின்னா சதுரம் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிடுவோம். நீருக்கு பிறை சந்திரனும், நெருப்புக்கு முக்கோணத்தையும், காற்றுக்கு 6 கோணங்களை உடைய நட்சத்திரமும், ஆகாயத்துக்கு நம்ம வந்து வட்டத்தையும் குறியீடாக வச்சு பண்ணலாம். அடுத்தடுத்து நம்ம படிக்கக்கூடிய பாடங்களில் குறிப்பிடும் பொழுது நம்ம மண், நிலம், நீர்னு எழுதாமல் நம்ம இந்த குறியீடுகள் மூலமாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ மண்ணுக்கான உறுப்புகளாக என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுக்கு வந்து மண்ணீரலும் இரைப்பையும் அதனை சார்ந்த உறுப்புகளாக இருக்குது. இதில் மண்ணீரல் வந்து இன் தன்மையுடனும் இரைப்பை வந்து யாங் தன்மையுடனும் இருக்குது. அடுத்ததாக காற்று அப்படின்னு பார்க்கும்போது காற்று பூதத்துக்கு உங்களுக்கு நுரையீரலும் பெருங்குடலும் அதுக்கான உறுப்புகளாக இருக்குது. நுரையீரல் வந்து இன் தன்மையுடவும் பெருங்குடல் வந்து யாங் தன்மையுடனும் இருக்குது. அடுத்ததாக நீர் பூதத்துக்குன்னு நம்ம பார்க்கும்போது சிறுநீரகமும் சிறுநீர் பையும் அதனுடைய உறுப்புகளாக இருக்குது. சிறுநீரகம் வந்து பெண் தன்மை இன் தன்மையுடனும் சிறுநீர் பை வந்து யாங் தன்மையுடனும் இருக்குது. அடுத்தது ஆகாயத்துக்குன்னு நம்ம பார்க்கும்போது அதை மரமூலகம் அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய உறுப்புகளாக கல்லீரலும் பித்தப்பையும் இருக்குது. கல்லீரல் வந்து யின் தன்மையுடனும் பித்தப்பை வந்து யாங் தன்மையுடனும் இருக்குது. நெருப்பு பூதத்துக்கு வந்து 4 உறுப்புகள் இருக்குது. அதில் 2 யின் உறுப்புகளும் 2 யாங் உறுப்புகளும் இருக்குது. இருதயமும் சிறுகுடலும் ஒரு ஜோடியாகவும் இருதய மேலுறையும் மூவெப்ப மண்டலமும் ஒரு ஜோடியாகவும் இருக்குது. இதில் இருதயமும் இருதய மேலுறையும் வந்து உங்களுக்கு பெண் தன்மை இன் தன்மையோடவும், சிறுகுடல் மூவெப்ப மண்டலம் இரண்டும் யாங் தன்மையோட ஆண் தன்மையோட இருக்குது. அதாவது இன் தன்மையோடு இருக்குது, யாங் தன்மையோடு இருக்குன்னா அவை உஷ்ணத்தையும் குளிரையும் பிரதிபலிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. இல்லை ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த இயக்கம் அதனுடைய செயல்பாடு சார்ந்து அந்த உறுப்புகளை அந்த மாதிரி பிரிச்சிருக்காங்க. இப்போது ஒரு ஒரு உறுப்புக்குமே வெளிப்புற உறுப்புகள் அப்படின்னு உணர்வு உறுப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கண்கள் ஆகாய பூதத்தை சார்ந்ததாக இருக்குது, காதுகள் நீர் மூலகத்தை சார்ந்ததாக இருக்கிறது, நம்மளுடைய நாக்கு அப்படிங்கிறது நெருப்புங்கிற மூலகத்துடைய வெளிப்புற உணர்வு உறுப்பாக இருக்குது, நம்மளுடைய மூக்கு மற்றும் தோல் அப்படிங்கிறது காற்று பூதத்தை சார்ந்த வெளிப்புற உணர்வு உறுப்பாக இருக்குது. அதே மாதிரி வாய், உதடு இது வந்து மண் மூலகத்துக்கான வெளிப்புற உணர்வு உறுப்பாக இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த உள்ளுறுப்புகளுக்குள்ளே இருக்கிற ஏதேனும் ஒரு மாற்றத்தை வந்து நம்ம இந்த வெளிப்புற உணர்வு உறுப்புகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், டயக்னைஸ் பண்ணலாம். அதாவது உதடு வந்து நிறைய பேருக்கு வெடிச்சிருக்கும், தடிச்சிருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அப்போது மண் மூலகத்தில் உங்களுக்கு நீர்த்தன்மை குறைஞ்சிருக்கு. இப்போ சிலருக்கு வந்து காது மந்தமாக இருக்கும், காது கேட்காது, இல்லை காதுகளில் வந்து உங்களுக்கு சில வித ஒலி இருக்குது, ஒலி கேட்குது, அந்த பெல் சவுண்ட் மாதிரி கேட்கும், ரிங் இரைச்சல் இருக்கும், யாரோ காதுக்குள்ளே பேசுகிற மாதிரி. இது எல்லாமே என்னென்னா நீர் மூலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் உங்களுக்கு வந்து இங்கே தெரியும். இப்போ நம்ம காதை சுற்றி இருக்கிற அந்த ஃப்ளூயிடு வந்து நீர் தானே, அந்த ஃப்ளூயிடு தான் வந்து நம்மளுடைய பேலன்ஸ்டு ஸ்டேட்டுக்கான காரணமாக இருக்குது. அப்படிங்கும்போது அந்த நீரோட ஓட்டத்தில் ஒரு பாதிப்பு ஏற்படும் போது நமக்கு தலை சுற்றல், காதில் ஒரு இரைச்சல் அந்த மாதிரி கேட்கும். இதே வந்து காது கேட்கிற திறன் குறையுது, மந்தமாகுது. இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயது ஆக ஆக நம்மளுடைய உடலில் சக்திகள் குறைய குறைய ஒரு ஒரு உறுப்பாக மங்கிக்கிட்டே வரும். அந்த மாதிரி நிறைய வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா காது வந்து மந்தப்படும். இது என்னென்னா நமக்கு சிறுநீரகத்தினுடைய செயல்பாடு குறைந்து கொண்டு வருகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்து நம்ம உறக்கமே இல்லாமல் தூங்காமையே ரொம்ப நேரம் இருந்தோம், இல்லை நம்ம உடலில் வந்து உஷ்ணத்தின் தன்மை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எங்கே காட்டும்னா நம்மளுடைய கண்களில் கண்ணுகள் வந்து எரிச்சலாக காட்டும், கண்கள் சிவந்து இருக்கிற மாதிரி காட்டும். இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம உடலுக்கு ஓய்வு இல்லை. ஏன்னா ஆகாய பூதத்துக்கான ஒரு விஷயமா நம்ம பார்க்கும்போது உறக்கத்தை வந்து நம்ம பார்த்தோம். ஸோ உறக்கம் கெட்டு போச்சு, இல்லை உடலுக்குள்ள உஷ்ணத்தின் தன்மை அதிகமாயிருச்சு, நம்ம உழைப்பினால் உஷ்ணம் அதிகமாயிருச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்கள் சிவந்திருக்கும், அந்த கண்களில் வந்து எரிச்சல் நீங்கள் உணரலாம். அதே மாதிரி நம்ம உடலில் காய்ச்சல் எல்லாம் வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நாக்கு செவந்திருக்கும். இது என்ன, அந்த காய்ச்சல் வந்து உடலில் உஷ்ணத்தின் தன்மை அதிகமாகிருக்கு, நெருப்பு மூலகத்தின் தன்மை பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இருதயம் பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அவங்களால சரிவர பேச முடியாது, நாக்கு தடிச்சிருக்கும், அந்த நாக்கு தொழரும், அவங்களால அந்த நாக்கு உலர்ந்து போகும், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். சில நேரங்களில் இருதய தொந்தரவு, ஹார்ட் அட்டாக் மாதிரி வரும்போது கூட இந்த சிம்டம்ஸை வந்து நீங்கள் உணரலாம். இதெல்லாமே வெளிப்புற உணர்வு உறுப்புகள். இந்த உறுப்புகள் மூலமாக நம்ம வந்து ஒருத்தருக்கு வரக்கூடிய அல்லது வந்திருக்கிற நோய்க்கான அந்த அறிகுறிகளை வந்து நம்ம உணரலாம். இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து கோபம் அதிகமாக வருது, ஒரு சிலர் வந்து நிறைய உணர்ச்சி வசப்படுறாங்க, ஒரு சிலர் வந்து தன்னம்பிக்கையே இல்லாமல் இருக்காங்க, ஆன்ம பலமே இல்லாமல் இருக்காங்க, ரொம்ப துக்கமான சூழ்நிலைகள் இருக்குது, பயந்த சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே அந்த உறுப்புகளுக்கான உணர்வுகளாக நமக்கு வெளிப்படுது. இப்போ ஒருத்தர் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு பய உணர்வு அதிகமாக வருது, சந்தேக உணர்வு அதிகமாக வருதுன்னா நீங்கள் அவங்களுடைய அந்த குணத்திலேயே தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு நீர் மூலகத்தில் பலவீனம் ஏற்பட்டிருக்கு. ஒருத்தருக்கு வந்து அதீத கோபம் வருது, நான் சாதாரணமாக இந்த மனிதர் இப்படி இருக்க மாட்டாரே, அவருக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மர மூலகத்தில் தொந்தரவு இருக்கலாம். ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, இல்லை கத்திக்கிட்டே இருக்காங்க, அடுத்தவங்க கேட்குறாங்களா கேட்கலையா அதை பற்றி அவங்க கவலைப்படலை, அவங்களுக்கு தனக்கு தானே பேசிக்கிறாங்க, தனக்கு தானே சிரிக்கிறாங்க, சத்தம் போட்டு பேசுகிறாங்க, அந்த மாதிரி. இல்லை ஒரு சிலர் வந்து அடுத்தவங்க கேட்குறாங்களோ இல்லையோ வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு அடுத்தவங்க கேட்குறாங்கன்றதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை, அவங்களுக்குள்ளே இருக்கிறத வெளியே கொட்டிடணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு பூதத்தோட தன்மை வந்து ஒரு இம்பேலன்ஸ், சமநிலை வந்து குறைஞ்சிருக்கும், அதில் மாறுபாடு வந்திருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் எப்போவுமே சோகமாகவே இருப்பாங்க, ஒரு விதமான சோர்வு நிலையிலேயே இருப்பாங்க, யாரோடவும் பழக மாட்டாங்க, பகிர்ந்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஆழ்ந்த துக்கம் இருக்குது, அந்த துக்கத்தை அவங்க வெளிப்படுத்தலை, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம நோய் நிலைகளை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு குறியீடுகளாக நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம இந்த பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி ஒரு அக்குபஞ்சர் விதியை தான் பார்க்க போகிறோம். தாய் தனையன் விதி அப்படிங்கிறது இது என்ன அப்படின்னா, இந்த பஞ்சபூதத்தை நம்ம வரிசைப்படி ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வட்டத்துக்குள்ளே இணைக்கும் போது 5 புள்ளிகளாக வச்சு வட்டத்துக்குள்ளே இணைக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் நல்லா புரியணும் அப்படின்னா, ஒரு மனிதர் வந்து கை கால்களை நல்லா அகல விரித்து நிற்கும்போது அவருடைய தலை வந்து நெருப்பு பூதமாக இருக்கலாம். அவருடைய வலது, அவர் நிற்கும்போது உங்களுக்கு எதிர்க்க நிற்கிறார். ஸோ அவருடைய வலது கை வந்து ஒரு பூதமாக இருக்குது அப்படின்னா தலை ஒரு பூதமாக இருக்கலாம், கை ஒரு பூதமாக ஞாபகம் வச்சுக்கலாம், 2 கால்களை 2 பூதமாக. அப்போ நீங்கள் அதை அனைத்தையும் ஒரு லைன் போட்டு ஒரு கோடு மூலமாக நீங்கள் இணைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வட்டம் தான் வரும். அந்த வகையில் இந்த 5 பூதங்களை வந்து நம்ம இந்த வட்டமாக வச்சு பார்க்கும்போது ஒரு பூதம் வந்து தனக்கு முந்தைய பூதத்துக்கு தனையனாக செயல்படுது. தனக்கு அடுத்து வரக்கூடிய பூதத்துக்கு, இந்த வட்டத்தை பார்த்தோம் இல்லையா, அந்த வட்டத்தில் அடுத்ததாக வரக்கூடிய ஒரு பூதத்துக்கு, ஒரு மூலகத்துக்கு தாயாக செயல்படுது. அப்படின்னா இப்போது ஆகாயம் அப்படிங்கிறது அந்த வட்டத்தில் நம்ம என்ன பார்த்தோம்? ஆகாயம், நெருப்பு, நிலம், காற்று, நீர், மறுபடியும் ஆகாயத்தில் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகாயத்துக்கு முன்னாடி என்ன பூதம் இருக்குது? நீர் பூதம் இருக்குது. அப்போது ஆகாயம் அப்படிங்கிறது ஆகாய மூலகம் ஆர் மர மூலகம் வந்து நீருக்கு தனையனாக இருக்குது. அதே ஆகாயம் அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நெருப்புக்கு தாயாக செயல்படுது. இப்போ அடுத்ததாக நம்ம ஆகாயத்துக்கு ஆகாயத்திலேருந்து நம்ம நெருப்புக்கு போகும்போது நெருப்பு தனக்கு முன்னதாக வரக்கூடிய ஆகாயத்துக்கு தனையனாகவும் அடுத்ததாக வரக்கூடிய மண்ணுக்கு தாயாகவும் செயல்படுது. அதே மாதிரி மண்பூதமானது தனக்கு முன்னதாக இருக்கக்கூடிய நெருப்புக்கு தனையனாகவும் அடுத்ததாக வரக்கூடிய காற்றுக்கு தாயாகவும் இருக்குது. காற்றானது தனக்கு முன்னதாக இருக்கக்கூடிய மண்பூதத்துக்கு தனையனாக இருக்குது, அடுத்ததாக வரக்கூடிய நீர்பூதத்துக்கு தாயாக இருக்குது. அதே மாதிரி நீர்பூதமானது தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த காற்று பூதத்துக்கு தனையனாக இருக்குது, அடுத்ததாக வரக்கூடிய ஆகாயத்துக்கு தாயாக இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த உலகம் எப்படி ஆரம்பித்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கலாமா? அதை வந்து ஆகாயமாகவும் எடுத்துக்கலாம், மரமாகவும் பார்க்கலாம். மரம் எரியும் போது மரம் தன்னை தானே எரிச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுது? நெருப்பு. அந்த நெருப்பு மூலமாக உங்களுக்கு மண்ணை கொடுக்குது. மண் வந்து அந்த நெருப்பு எரிஞ்சு முடிவாக உங்களுக்கு வந்து நெருப்புலேருந்து மண் கிடைக்குது. மண்ணிலேருந்து நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மண் மூலமாக ஒரு அழுத்தம் ஏற்பட்டு காற்று உற்பத்தி ஆகுது. இதையே வந்து டிசிஎம் மருத்துவத்தில் காற்றை வந்து உலோக மூலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மண்ணில் இருந்து தான் அந்த அழுத்தத்தின் மூலமாக உலோகங்கள் உற்பத்தி ஆகின்றன, மெட்டல் அப்படிங்கிற விஷயம் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லலாம். இந்த காற்றோட அந்த மெட்டல் மூலமாக உங்களுக்கு அதில் அடுத்ததாக வந்து உங்களுக்கு நீர் கிடைக்குது. அதாவது மண்ணுக்குள்ளே காற்று, அந்த அழுத்தம், அதன் மூலமாக அந்த காற்றின் மூலமாக உங்களுக்கு நீர் கிடைக்குது. நீர் வந்து மரத்தை வளர்க்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு தொடர்பில் இது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பூதமும் ஒரு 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 தனக்கு முந்தைய பூதத்துக்கு தனையனாக இருக்குது, அடுத்த பூதத்துக்கு தாயாக இருக்குது. இதுதான் தாய் தனையன் விதி. இதோட அர்த்தம் இன்னும் டீப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுது, எப்படி தாயாக இருக்குது தனையனாக இருக்குது, என்ன வகையில் பண்ணுதுன்னா, அந்த நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம், உடம்புல இந்த பஞ்ச பூதங்களும் இணைஞ்சு தான் நமக்கு வந்து இந்த உடலோட இயக்கத்தை கொடுக்குது. அதில் சமநிலை குறையும் போது, சக்தி குறையும் போது தாயாக அந்த பூதம் செயல்படும் போது என்ன பண்ணுதுன்னா, தன்னிடம் இருக்கிற ஒரு அம்மா எப்படி தன் குழந்தைக்கு சக்தியை கொடுக்குறாங்களோ, தன் குழந்தையை காப்பாற்றுறாங்களோ, அந்த மாதிரியே அந்த தாயாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பூதம் வந்து தன் தனையனுக்கு சக்தி அளிக்குது, ஊட்டம் அளிக்குது. இதே ஒரு குழந்தை தன் தாய்கிட்ட வந்து சக்தியை எடுத்துக்கும். எனக்கு அம்மா எனக்கு பசிக்குது, அம்மா எனக்கு சோர்வாக இருக்குது, நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கள், நீங்கள் என்னை பார்த்துக்கோங்கன்னு சொல்கிற மாதிரி தனையனாக இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும்னா, தனக்கு சக்தி தேவைப்படும் நேரங்களில் தன்னுடைய தாயிடமிருந்து கேட்டு, ஒரு குழந்தை தன் தாயிடம் கேட்டு வாங்கிக்கிற மாதிரி தனையனாக இருக்கும்போது அது வந்து தன் குழந்தை தாயிடமிருந்து சக்தியை வாங்கிக்கும். அப்படியாக இந்த பஞ்சபூத சக்தி வந்து அனைத்து உறுப்புகளையுமே பேலன்ஸ்டாக சமநிலையோடு இருக்கும். எப்பெல்லாம் சக்தி குறையுதோ அப்பெல்லாம் தாய் வந்து தன் குழந்தைக்கு சக்தியை கொடுக்கும். ஒரு குழந்தை தன் தாய்கிட்டமிருந்து சக்தியை கேட்டு வாங்கிக்கும். இதே ஒரு தாய்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது, ஒரு அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஒரு சொத்து இருக்குது, நிலம் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதை வந்துட்டு நம்மளுடைய வாரிசுகளுக்கு, நம்மளுடைய சந்ததியினருக்கு தானே கொடுப்போம். அதே மாதிரி ஒரு சக்தியானது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலைகளில் என்ன பண்ணுன்னா தன் குழந்தைகளுக்கு பகிர்ந்தளிக்கும். தாய்கிட்ட சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கும் போது தன் குழந்தைகளுக்கு அந்த சக்தியை பகிர்ந்தளிக்கும். அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணும், தனையனா தன் தாய்கிட்டமிருந்து சக்தி வாங்கிக்கிட்டு தனக்கு தேவையானதை பயன்படுத்திக்கிட்டு மீதி இருக்கு இல்லையா, எக்ஸஸாக இருக்கு இல்லையா, அந்த சக்தியை தன்னுடைய குழந்தைக்கு கடத்தும். இப்படித்தான் இந்த சுழற்சி வந்து நடக்கும். ஒரு ஒரு பூதமும் தன்னைத்தானே சமநிலைப்படுத்திக்கும். இந்த மாதிரி தாயாகவும் தனையனாகவும் மாறி ஒரு ஒரு உறுப்புகளும், அதாவது இப்போ இந்த இடத்துல நம்ம பூதம் அப்படின்னு பேசும்போது அது சார்ந்த உறுப்புகளை பார்த்துட்டோம். அப்போ எப்படி பார்க்கலாம்? இப்போது ஆகாய மரபூதம் வந்து நீர் பூதத்துக்கு தனையனாக இருக்குது, நெருப்பு பூதத்துக்கு தாயாக இருக்குன்னா, அப்போது நம்மளுடைய கல்லீரலிடம் சக்தி கல்லீரலுக்கு சக்தி தேவைப்படுது அப்படின்னா என்ன பண்ணும்? அதோட தாயான சிறுநீரகக்கிட்ட தன் சக்தியை வாங்கிக்கும். இதே தன்கிட்ட சக்தி அதிகமாக இருக்குன்னா தன்னுடைய தனையனான இருதயத்துக்கோ இருதய மேலுரைக்கோ சக்தியை கொடுக்கும். இதே இப்போ இதுக்கு வந்துட்டு இருதயத்துக்கு சக்தி வேணும்னா கல்லீரலிடம் கேட்டு பெறும். மண்ணுக்கு, அதாவது மண்ணீரலுக்கு சக்தி வேணும் அப்படின்னா அது என்ன பண்ணும்? தன் தாயான இருதயத்திடமோ இருதய மேலுரையிடமோ சக்தியை வந்து கேட்டு வாங்கிக்கும், உதவி பண்ணும். இது மட்டும் இல்லாமல் இந்த தத்துவம் வந்து நமக்கு வேறு எங்கே உதவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து சக்தி அளிக்கிறது சமநிலை பேணுதல், தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலைகள். இதே நேரத்தில் ஒரு தாய்க்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அந்த தனையன் வந்து பாதிக்கப்படுவார். அதே ஒரு தனையனுக்கு உடல்நிலை சரியில்லை, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா தாய் பாதிக்கப்படுவாள். அப்போது நம்ம உடலில் ஒரு நோய்க்கான அறிகுறி தெரியுது அப்படின்னா அது வெளிப்புற அறிகுறி மட்டுமே, அதுக்கான காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தாயாகவோ தனையனாகவோ உள்ளுக்குள்ளே தொந்தரவு இருக்கும். அதையும் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு, டயக்னாஸ் பண்ணுறதுக்கும் இந்த கான்செப்டை வந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். அண்ட் முக்கியமாக இதில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இன் உறுப்புக்கு தாயாகவோ தனையனாகவோ மற்றோர் இன் உறுப்பு மட்டுமே இருக்கும். ஒரு யாங் உறுப்புக்கு தாயாகவோ தனையனாகவோ ஒரு யாங் உறுப்பு மட்டுமே இருக்கும். உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, மர மூலகத்தில் இன் உறுப்பான கல்லீரல் அதுக்கு தாய் பூதமான நீர் பூதமான சிறுநீரகத்துக்கு தான் தனையனாக இருக்க முடியும். அதே மரமூலகத்தில் யாங் உறுப்பாக இருக்கிற பித்தப்பை அதோட தாய் பூதமான நீர் பூதத்தில் இருக்கக்கூடிய யாங் உறுப்பான சிறுநீர் பைக்கு தான் தனையனாக இருக்க முடியும். இந்த விஷயத்தையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த தத்துவத்தின் படியும் நம்ம வந்து ஒரு நோய் அறிதலும் செய்யலாம், நோயை குணப்படுத்துறதுக்கான நோய்க்கான காரணத்தையும் கண்டுபிடிக்கலாம். நன்றி.